இதை பார்த்தீங்கன்னா தவளை குடம்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஷேப் வந்து ஒரே மாதிரியே இருக்கும், ஒரே ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கும். இது வந்து 18 லிட்ரு பிடிக்கும். இந்த குடம் அதிகமாக கிடைக்காது. நம்ம மீமிசலில் நம்மள்ட்ட மட்டும்தான் இருக்குது. இது வந்து குவாலிட்டியாக இருக்கும். கண்ணாடி குடத்துலேயே வந்திருக்கு. இது வந்து நல்ல அதோடைய பிளாஸ்டிக்கை பார்த்தோன்னா நல்லா டைட்டாக நல்லா கனமாக இருக்கும். பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். இது அதிகமாக கிடைக்காது. நம்ம கடைக்கு இன்றைக்கி வந்திருக்குது. இதில் இப்போ 12 கலர் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். தோண்டிக்கு பதிலாக நீங்கள் இதே யூஸ் பண்ணிக்கலாம், கணக்காக இருக்கும். ஏன்னா பைப் அடிலாம் இப்போ வந்து குட்டையாக தான் வைக்கிறாங்க. அது ஹைட்டு இதாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கெலாம் இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வாயும் அகலமாக இருக்கும், நல்லா டெம்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறங்க. ஏன்னா ஸ்டாக்கு இது வந்து அதிகம் இருக்காது, ரன்னிங் ஆகுறது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறங்க.